நைட்டு ஒரு 7-8 மணிக்கு மேலே வந்து யானை வரும். வந்து இங்கே தாண்டுங்க. அதெல்லாம் வந்து நம்ம மக்களுக்கெல்லாம் பார்த்து பிடிச்சி எல்லாம் வர வேண்டியதான்.
ஓ!
இந்த வழியாகவே வந்து இப்படி தோட்டத்து வழியாகவும் போகும், அந்த பறம் போகும்.
சரி. சரிங்க.
இதெல்லாம் நாம தான் பார்த்து பதனமாக போய் வந்துக்கணும்.
குறிப்பா பார்த்தீங்கன்னா, யானைகள், காட்டெருமைகள், ஒரு சில நேரத்துல சிறுத்தைகள் கூட இங்க தென்பட்டிருக்குங்க. ஊர்க்காரருக்கு போற வர வழி இது முழுக்க முழுக்க வெள்ளக்காடா காட்சி அளிக்குது. மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பரிசல் சவாரி தான் மேற்கொண்டுட்டு இருக்காங்க.
பெரியார் தண்ணியும் கேரளா தண்ணியும் இந்த ரெண்டு தண்ணி வந்தங்காட்டியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது டோட்டலாக ஃபுல்லாக வந்து வெள்ளக்காடு ஆயிடுச்சுங்க.
சரி. இதனுடைய பிரத்யேக காட்சிகள நான் எடுக்கிறதுக்காக இந்த மோட்டார் போட்ல தான் இப்ப நானும் பயணம் செஞ்சுகிட்டு இருக்கேன். நான் நினைச்சது ஏதோ இந்த இடத்துல ஒரு 10லேருந்து 20 அடி நீர் தேங்கி இருக்கும்னு. அவங்க சொன்னது பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 50லேருந்து 100 அடி ஆழம் இந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
போக்குவரத்து பாதித்து ஒரு வாரமாச்சு.
சரி, சரி.
அதனால் காய்கறி மக்கள் எல்லாமே இதன் வழியாக தான் தாண்டி ஆகணும். இந்த போட்டு படகுல தான் போய் ஆகணும்.
Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம். இதுவரைக்கும் நம்மளுடைய Jungle Database சேனல்ல ஏகப்பட்ட அடர்ந்த காடுகள், ஆழமான பள்ளத்தாக்குகள், அழகிய காட்சி முனைகள், ஏகப்பட்ட எக்கச்சக்கமான வனவிலங்குகளுடைய ஃபூட்டேஜஸ் அப்படின்னு நிறையவே நம்ம பண்ணியிருக்கோம். இன்னைக்கு நான் இப்போ இருக்கிற இடம் தமிழ்நாட்டின் இரண்டாவது மிகப்பெரிய அணையான பவானிசாகர் அணையுடைய பின்பகுதி, அதனுடைய பேக் வாட்டர்ல தான் இன்னைக்கு நான் நின்னுக்கிட்டு இருக்கேன். இது மிகப்பெரிய அணை அப்படின்றனால இந்த அணையை சுற்றி ஏகப்பட்ட மலை கிராமங்கள், ஏகப்பட்ட குக்கிராமங்களும் இருக்குதுங்க. பல வருடங்களுக்கு அப்புறமா இந்த வருடம் மிகப்பெரிய மழைப்பொழிவு காரணமாக இப்போ இந்த அணை முழுவதுமா நிரம்பி இதனுடைய உபரி நீரை திறந்து விட்டிருக்காங்க. இதன் காரணமா ஈரோடு மற்றும் கோபி பக்கத்துல இருக்க நிறைய பகுதிகள் நீருக்குள்ள மூழ்கிடுச்சு. நிறைய பகுதிகளுக்கு வெள்ள பாதிப்புகளும் ஏற்பட்டிருக்கு. நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்கிறது இங்க இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையுடைய ஒரு சின்ன பகுதி. அதாவது ஒரு பக்கம் நீலகிரி மலைத்தொடர்களும் இன்னொரு பக்கம் திம்பம் மலைத்தொடர்கள்னு இரண்டு ஜாம்பவானான மலைத்தொடர்கள் இருக்கனால இங்க எப்பவுமே நீர்வரத்து அதிகமா தான் இருக்கும். அந்த வகையில ஒரு சில வெள்ள பாதிப்புகள் ஏற்பட்ட பகுதிக்கு இன்னைக்கு நான் போக நேர்ந்தது. நான் போன ஒரு அழகான தமிழ் பெயர் கொண்ட சிறுமுகை அப்படின்ற ஒரு சின்ன இடத்துல இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய Lingapuram அப்படின்ற ஒரு சின்ன ஊருக்கு தான் நான் போயிருந்தேன். இந்த வெள்ள பாதிப்பு காரணமாக ஒரு சில கிராமங்கள் துண்டாடப்பட்டிருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் இப்பவுமே படகுல தான் போக்குவரத்து போய்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க ஏற்கனவே ஒரு பாலம் வேலையும் நடந்துகிட்டு இருக்கு. அந்த வேலை சீக்கிரமா முடிஞ்சா இந்த வீடியோ வாயிலா நம்ம ஒரு சின்ன வேண்டுகோளும் வைக்கலாம். அப்படி ஒரு பொதுநலம் இதுல இருக்கிறனால இந்த வீடியோவை இன்னைக்கு நான் போடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை ஆர்வலரா இருந்தா இந்த சேனல் உங்களுக்கானதே.
ஸோ இப்போ நான் இருக்கிற இந்த இடம் பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சிறுமுகை அப்படின்ற ஒரு சின்ன ஊருக்கு வந்திருந்தோம். அங்கிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய Lingapuram அப்படின்ற ஒரு சின்ன கிராமம். அந்த லிங்காபுரத்துக்கு தூரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஊருக்கு வெளியில இருக்கக்கூடிய ஒரு சின்ன காட்டு பகுதியில தான் இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோம். இதை கடந்து இப்போ நம்ம உள்ள போய்கிட்டு இருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு அடர்ந்த வனப்பகுதி தான். இங்கே எல்லாத்துலேயுமே இரவு நேரங்களில் வனவிலங்குகளுடைய நடமாட்டம் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா யானைகள், காட்டெருமைகள், ஒரு சில நேரத்தில் சிறுத்தைகள் கூட இங்கே தென்பட்டிருக்குங்க. நான் இந்த காட்டுப்பகுதியை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு நான் வந்திருந்தேன். எல்லாத்தையும் மாதிரி காடுகள் ரொம்ப அருமையாக பச்சை பசேலா, ஏன்னா இப்போதான் மழை பெஞ்சு விட்டுருக்குது. அதனால பார்க்கறதுக்கு ரொம்ப ரம்மியமாகவே இருந்தது. நான் இதெல்லாம் ரசிச்சுக்கிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட தூரம், அதாவது ஒரு 1.5 கிலோமீட்டர் போனதுக்கு அப்புறமா இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி தூரத்தில் எனக்கு ஒரு நீர்நிலை தெரிஞ்சது. அதை பார்த்த உடனே இந்த காட்டுக்கு பக்கத்தில் ஏதோ ஒரு ஏரி, மிகப்பெரிய ஏரி இருக்கு போல. அதுவும் இல்லாம அந்த தூரத்துல அந்த மலைப்பாங்கான இடங்கள் தெரியறனால பார்க்கறதுக்கு ரம்மியமா இருக்குமே அப்படின்ட்டு தான் நான் வந்தேன். ஆனா அங்க பார்த்தீங்கன்னா, நான் போன உடனேயே இந்த சாலையே வந்து ரொம்ப குறுகலா தான் இருந்தது. அதுக்கு 2 புறங்கிலும் பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட டூ வீலர்ஸ் விட்டிருந்தாங்க. எனக்கு இடதுபுறத்துல பார்த்தீங்கன்னா, நிறைய டூ வீலர்ஸ் இருந்ததுங்க. ஆனா ஃபுல் அண்ட் ஃபுல் 2 பக்கமே வந்து வெள்ளக்காடா தான் எனக்கு காட்சியளித்தது. இத பார்க்கும்பொழுது ஏதோ Lingapuram ஏரி போல இருக்கு. இவ்வளோ டூ வீலர்ஸ் நிக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற ஒரு இதுல தான் நானும் போய்க்கிட்டு இருந்தேன். இங்க பாருங்க எவ்வளோ டூ வீலர்ஸ் நிக்குதுன்னு. சாலை பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகலா இருக்குது. 2 பக்கமுமே தண்ணிங்க. ஆனா ரொம்ப அற்புதமா இந்த இடம் பார்க்கறதுக்கு இங்கிருந்து நம்ம பார்த்தோம்னா, அந்த கோத்தகிரி போற மலைத்தொடர்கள், இப்ப நீங்க பார்க்கறது எல்லாமே இந்த நீலகிரியுடைய ஒரு சின்ன பகுதி தான். அந்த மலைத்தொடர்கள் எல்லாமே அவ்வளோ ரம்மியமா இருந்தது. இத பத்தி முதல்ல நான் யோசிக்க ஆரம்பிச்சேன். இந்த பக்கம் இவ்வளோ டூ வீலர் நிக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா இந்த பக்கம் கடைகளோ எதுவுமே கிடையாது. அப்படி நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த போட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மோட்டார் போட் அங்கேருந்து ஒரு சில நபர்களை ஏத்திக்கிட்டு இங்க வந்து விட்டாங்க. இங்க இருக்கிறவங்க பார்த்தா எல்லாருமே வந்து ஒரு கிராமவாசிகள் மாதிரி தான் இருந்தாங்க. இந்த லிங்காபுரத்தை தாண்டியும் இன்னும் ஒரு சில ஊர்கள் இருக்கு அப்படின்றதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் இவ்வளோ தூரம் வந்தது இந்த வழியில தாங்க. நான் இந்த வழியில என்னோட டூ வீலர்ல வந்து இங்க பார்க் பண்ணிட்டு இப்ப நான் இங்க நின்னுகிட்டு இருக்கேன். எனக்கு வலதுபுறம் பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து ஒரு சின்ன பரிசல்ல மீன் பிடிச்சுக்கிட்டு இருக்காரு. எனக்கு இடதுபுறம் நான் ஏற்கனவே பார்த்த மோட்டர் போட்டும் இருக்குது. இந்த இடங்களை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா எங்கன்னாக்க சிறுமுகை, அதாவது மேட்டுப்பாளையம்லேருந்து கிட்டத்தட்ட 12 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய சிறுமுகை அப்படின்னு ஒரு அழகான தமிழ் பெயர் கொண்ட ஒரு சின்ன மலை கிராமத்துக்கு உள்ள இந்த இடத்தோட பெயர் Lingapuram அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே மேற்கு தொடர்ச்சி மலைகள், அதாவது ஊட்டி, கோத்தகிரி, நீலகிரி மலைத்தொடர். இந்த மலைத்தொடரில் கடந்த வாரம் பெஞ்ச கனமழையால் ஏகப்பட்ட வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பவானி சாகரில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடினனால இந்த ஊர் பாருங்கள் நிறைய, அதாவது இது வந்து போகிற வழிங்க, ஊர்க்காருக்கு போகிற வர வழி இது முழுக்க முழுக்க வெள்ளக்காடாக காட்சி அளிக்குது. மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பரிசல் சவாரி தான் மேற்கொண்டுட்டு இருக்காங்க.
ஸோ நீங்கள் இங்கேயே பார்க்கலாம். அதுக்குன்னே ஒரு பிரத்யேகமாக வந்து ஒரு சின்ன ஒரு துடுப்பு போட்டும் அப்புறம் வந்து பரிசலும் இருக்குது. இந்த மாதிரி இடங்கள்ல தான் இவங்க இப்போ வந்து பயணம் மேற்கொண்டுட்டு வராங்க. நான் இப்போ நின்றுட்டு இருக்க ரோடு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இன்னும் ஒரு 2 நாள் மழை பெஞ்சுதுன்னா இந்த ரோடு வரைக்குமே ஃபுல்லாக வெள்ளம் வந்து ஃபுல்லாகவே தண்ணி மூடிடும். அதுக்கப்புறம் உள்ளேயே வர முடியாது, ஃபுல்லாக தண்ணி மூடிடும். இங்கே பாருங்கள், இது ஒருத்தர் பரிசல் ஓட்டிட்டு வர்றாரு பார்த்தீங்களா. இக்கரையிலேருந்து அக்கறை போகிறதுக்கு இப்போதைக்கு பரிசல் சவாரி தான் இருக்குது. ஸோ இங்கேருந்தே நீங்கள் பார்க்கலாம், மக்கள் வந்து பரிசலில் வரது உங்களால் தெளிவாக பார்க்க முடியும்னு நான் நினைக்கிறேன். இந்த லிங்காபுரம்ன்றது பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை நீரால் 2 துண்டாயிடுச்சுங்க. அதை பாருங்கள், வராங்க பாருங்கள் மக்கள் பரிசல் அங்கேருந்து வராங்க பாருங்கள். ஆனால் இருந்தாலும் ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறமா இந்த அளவுக்கு மழை பெஞ்சு பவானிசாகர் நீர் திறந்து விட்டனால இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கொடிவேரி முதல் எல்லா வாய்க்கால்கள் எல்லா குளங்களுமே நிரம்பி இருக்குன்றது ஒரு உண்மையாலுமே மகிழ்ச்சி தர செய்தி. ஆனால் எந்த ஊர்லேருந்துண்ணா வரீங்க? லிங்காபுரமா? லிங்காபுரத்துலேருந்தா வரீங்க?
இல்லைங்க, லிங்காபுரத்தில் மக்கமேடு. முக்கமேடு முக்கமேடுங்க.
எத்தனை வருஷத்துக்கு அப்புறமாண்ணா இந்த மாதிரி வெள்ளம் வந்திருக்கு?
இது வருஷம் வருஷம் வண்டி இருக்குதுங்க.
அப்படிங்களா? வருஷம் வருஷம் வருதுங்களா?
4-5 வருஷம் வண்டி இருக்குதுங்க.
ஆ சரி சரி. ஆனால் இன்னும் ஒரு 2 நாள் மழை சேர்த்து பெஞ்சிருந்தா பூரா வெள்ளமாக இருக்கும் போல் இந்த இடம் எல்லாம் இல்லைங்களா?
ஆமாங்க. ஊருங்களுக்கு பாலம் கட்டும் போது இது வேறு ஒன்று.
என்னென்ன ஊர்லாண்ணா இருக்குது அந்த பக்கம்?
ஏன்னா என்னென்ன ஊர் இருக்குது உள்ள? ஊர் பேர் சொல்லுங்கள். மேலூர், ஊழியூர், முக்கமேடு.
மேலூர், மேலூர், உளியூர். ஆனால் அது எதுக்குமே இப்படி தான் ரூட் இல்லைங்களா? அந்த பக்கம் போக முடியாது.
இதே அது எங்கேயும் போக முடியாது.
ஆ சரி சரி சரி.
இதே ரூட்டுங்க இது.
அதான் அதான். சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மோட்டார் போட்டில் இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு இங்கே வெள்ளக்காடாக இந்த இடங்கள் எல்லாமே காட்சியளிக்குதுங்க. ஸோ இதை பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கொடைக்கானல் ஏரி மாதிரி அந்த படகுலேருந்து வர அலை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டுன்னு.
ஸோ உண்மையாலுமே இதெல்லாம் காண கிடைக்காத காட்சிகள். ஆனால் என்ன ஒன்று, இங்கே வாழக்கூடிய மக்கள் அவங்களுடைய அத்தியாவசிய தேவைக்காகவே தினமும் இந்த மாதிரி பயணம் செய்ய வேண்டியிருக்கு. நம்ம என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி இடங்களுக்கு வரோம். ஆனால் இங்கேயே வந்து அன்றாடம் தங்களுடைய பொழுதை கழிக்கிறவங்களுக்கு உண்மையாலுமே இது ஒரு சிக்கலான விஷயம்தான். இந்த இடத்துக்கு நான் முதல்ல வரும்பொழுது இது ஒரு இயற்கை சார்ந்த பகுதி அப்படின்றனால தான் நம்மளுடைய சேனலுக்காக நான் பதிவு செய்ய ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா இங்கே இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள்கிட்ட பேசும்பொழுதுக்கு அப்புறமா தான் இந்த இடத்த பற்றி நான் நிறையவே தெரிஞ்சுக்கிட்டேன். குறிப்பாக இந்த பாலம் கட்டுமான பணியை பற்றியும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதில் ஒரு சின்ன பொது சேவையும் இருக்கனால அந்த இன்டர்வியூவை நான் அப்படியே உங்களுக்காக ஒளிபரப்புறேன். இந்த செய்திகள் அவர்களுடைய குரலில் உங்கள் பார்வைக்காக. ஸோ வியூவர்ஸ், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சிறுமுகைக்கு உள்ளே இருக்கிற இந்த Lingapuram பகுதியில் ஏற்பட்ட பெருவெள்ளத்தால் 2 கிராமங்களே இப்போ தொண்டாடி கிடக்குது. இங்கே வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தரை மீட் பண்ணக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அவர் இங்கே ரொம்ப நாளாக இருக்கிறாரு, ரொம்ப வருஷங்களாக இருக்கிறாரு. அவர்கிட்ட இந்த இடத்த பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அண்ணா வணக்கண்ணா. உங்கள் பேர் என்னண்ணா?
வணக்கம். என் பேர் ஏகேஎஸ் பாவாங்க.
கொஞ்சம் பக்கத்தில்.
ஏகேஎஸ் பாவாங்க என் பேர்.
ஏகேஎஸ் பாவா. இங்கே எத்தனை வருஷமாண்ணா இருக்கீங்க?
நான் இங்கே வந்து நான் வந்து ஆக்சுவலாக மேட்டுப்பாளையங்க.
சரி.
இப்போ இங்கே வந்து விவசாய பூமிங்க இது எல்லாமே. இங்கெல்லாம் விவசாயம் பண்ணுறாங்க.
ஓ சரி சரி.
நான் ஒரு வியாபாரி. இவங்ககிட்ட இருந்து காய் வாங்கி கேரளாவுக்கு சப்ளை பண்ணிகிட்ருக்கிறேன்.
அப்படிங்களா?
இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேரளா மழையும் ஊட்டியில் இந்த ஒரு 10 நாளாக வந்து தொடர்ச்சியாக மழை பெஞ்ச காரணால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாயாறு தண்ணியும் கேரளா தண்ணியும் மாயாறு தண்ணியும் கேரளா தண்ணியும் இந்த ரெண்டு தண்ணி வந்தங்காட்டியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது டோட்டலாக ஃபுல்லாக வந்து வெள்ளக்காடு ஆயிடுச்சுங்க.
ஆ சரி. கொஞ்சம் பக்கத்தில் வச்சு. சரி. ஓ, மாயாறுன்றது நம்ம தெங்கு மரகடா உள்ள ஓடுதுங்களா? அந்த மாயாறு தானுங்களா?
ஆமாம், தெங்கு மரம் மாயாறு ஊட்டி இந்த மலையடிவார தண்ணிகளும் கேரளாவிலேருந்து வர தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பில்லூர் டேம்லேருந்து பில்லூர் டேம் அதிகமாக அங்கேருந்து வர தண்ணிகள் வந்து இந்த லைன் ஃபுல்லாக வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எல்லாமே டோட்டலாக நீங்கள் பார்த்துட்டு இருக்குது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விவசாய பூமி.
ஓ, பில்லூர் டேம். சரி. ஓ சரி.
இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஆக்சுவலாக வந்து இதெல்லாம் வந்து விவசாய பூமிங்க.
ஓ, இதெல்லாம் விவசாயம் பண்ணுற இடங்களா? ஓ சரி.
இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏக்கரை கணக்காக வந்து நிறையாத்தோட வாழ்வாதாரம் வந்து இதெல்லாம் பாதிச்சுக்கிறேன். அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிங்கன்னா இந்த தண்ணி வந்துச்சுன்னு சொன்னால் இதெல்லாம் அவங்களோட பூமிங்க.
ஓ, நான் நினைக்கிறேன் இதெல்லாம் ஏரின்னு நினச்சிட்டு இருந்தேன். இதெல்லாமே விவசாயம் பூமிங்களா?
இதெல்லாம் ஏரி இல்லை, இது ஆக்சுவலாக இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வாழைக்காய், தட்டைக்காய், வெண்டைக்காய், பூசணிக்காய் இந்த மாதிரி காய்கறி விவசாயம் பண்ணுறவங்க.
என்ன பயிர் பண்ணுறாங்க இங்கே? ஓ ஓ சரி சரி. சரிங்க.
இவங்களுக்கு இதெல்லாம் இப்போ தண்ணி வந்த உடனே என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பரிசல் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த பரிசல் போட்டு அவங்க அன்றாட செலவுக்கு மீன் எடுத்து இங்கே டென்ட் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ.
அந்த டென்ட்டில் வந்துட்டு அந்த மீன் போட்டு அவங்க தான் வாழ்வாதாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ சரி சரி. சரிங்க சரிங்க சரிங்க.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இங்கே வந்து இந்த பாலம் வந்து கட்டுறது வந்து படுறது கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமாக வந்து இந்த வேலை நடந்துட்டு இருக்குங்க.
ஓ ஆஹா.
ஆனால் இந்த 4 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலை வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் கவர்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரி சரி சரி.
இந்த வேலை வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி இந்த பாலம் கட்டினா வந்து இந்த மக்கள் வந்து இங்கிருந்து போகிறது வந்து ரொம்ப இலகுவாக போவாங்க.
ஆ.
இப்போ வந்து மக்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த லைனில் பாருங்க எத்தனை பைக்கு நின்றுருக்குன்னு பாருங்க.
சரி சரி.
அந்த லைனில் கொஞ்சம் எடுங்க.
ஆமாண்ணா. ஆமாம்.
இந்த பைக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளே வந்து நிறையா வந்து ஊரெல்லாம் இருக்குதுங்க.
ஆ.
ஏகப்பட்ட ஊர் இருக்குது இந்த ஊர்.
ஓ, இந்த பைக்கு நிற்கிறது எல்லாமே இங்கே வந்து இந்த வண்டிங்களை விட்டுட்டு இங்கேருந்து பரிசல் சவாரி பண்ணுறாங்க.
இதுக்கு அந்த பாலத்துக்கு அந்த பக்கம் இருக்க மக்கள் இந்த லைனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2-3 ஊரெல்லாம் இருக்குது.
சரி சரி சரி.
ஒரு 4-5 ஊர் இருக்குது.
சரி.
அங்கே ஒரு 10 300-400 குடும்பமெல்லாம் வசிக்கிறாங்க.
சரிங்க.
அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப சிரமம். நைட் நேரம் வந்து வரணும்னு சொன்னால் இங்கேருந்து பரிசலோ இதுலேருந்து யாராச்சும் வந்து தான் அக்கறை கொண்டு அவங்கள விடணும்.
சரிங்க, சரிங்க.
கொஞ்சம் சிரமமான சூழ்நிலை.
சரிங்க.
இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து இந்த பாலம் வந்து ஒரு 4-5 வருஷமாக வந்துட்டு வேலை ரொம்ப வந்துட்டு ஸ்லோவாக தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓ! சரி, சரி, சரி.
இந்த பாலம் மட்டும் இந்த மக்களுக்கு போட்டு கொடுத்துட்டாங்கன்னா இக்கரையிலேருந்து அக்கறைக்கு அந்த மக்கள் வந்து அவங்கெல்லாம் இந்த பரிசலில் தான் வந்து அந்த பக்கம் போயிட்டு இருக்காங்க.
சரி, சரி. இது இரவு நேரத்துல ரொம்ப சிரமமா இருக்கும்ல?
இரவு நேரத்தில் வந்து ரொம்ப கஷ்டம் தான் சார்.
வெளிச்சம் இருக்காது.
ஆமாம், இரவு நேரத்தில் ரொம்ப கஷ்டம் தான். இதுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த மலை வடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஒரு ரோடு இருக்குங்க.
ஓ!
அது
நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து இந்த நீலகிரி மலைத்தொடர் தான் இல்லைங்களா?
நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இது வந்து கோத்தகிரி லைனு, இது வந்து ஊட்டி மலையை இப்படியே சுற்றி வட்டார் ஃபுல்லாகவே இது வந்து மலை தாங்க.
ஓ! சரிங்க.
ஆனால் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து வெள்ளம் குட்டையும் ஏரியும் இல்லை.
சரிங்க, சரிங்க. ஓ! சரி, சரி.
ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விவசாய பூமி, பயிர், வெண்டைக்காய், தட்டைக்காய் இதெல்லாம் இந்த சிறு சிறு விவசாயிகள் போட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க, சரிங்க.
இப்போ ஒட்டு மொத்தமாக அவங்களோட வாழ்வாதாரம்லாம் வந்து பாதிச்சிருக்குங்க இதனால்.
சரிங்கண்ணா. ஓகே. ஸோ இந்த நம்ம வீடியோ வாயிலா கண்டிப்பா இந்த பிரிட்ஜ் சீக்கிரமா கட்டி முடிப்பாங்கன்னு நம்ம நம்புவோம்.
இந்த தண்ணி ஒன்று இந்த ஃப்ரிட்ஜு ஒன்று.
சரிங்கண்ணா. ரொம்ப நன்றிங்க.
Okay okay ஓகேங்க, okay okay ஓகேங்க, Okay okay thank you.
நிறைய விஷயங்கள பகிர்ந்துக்கிட்டீங்க. பொது விஷயங்களையும் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா. Thank you. அவருடைய இந்த பேட்டி மூலமா நம்மளுடைய நண்பர் என்ன சொன்னாருன்றதை நீங்களும் கேட்டிருப்பீங்க. நம்மளுடைய வீடியோ வாயிலா இது பல பேருக்கு ரீச் ஆகி இந்த பாலம் கூடிய சீக்கிரம் கட்டி முடிச்சாங்கன்னா உண்மையாலுமே இதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். இதனுடைய பிரத்யேக காட்சிகளை நான் எடுக்கிறதுக்காக இந்த மோட்டர் போட்ல தான் இப்ப நானும் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் நினைச்சது ஏதோ இந்த இடத்துல ஒரு 10லேருந்து 20 அடி நீர் தேங்கி இருக்கும்னு. ஆனா நான் வந்து எதிர்பாரா வண்ணம் அவங்க சொன்னது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50லேருந்து 100 அடி ஆழம் இந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த காட்சிகளை எல்லாருக்கும் காட்டணும் அப்படின்றதுக்காக இப்ப நான் பிரத்யேகமா இப்ப இந்த மோட்டர் போட்ல நான் பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த பாலத்துடைய காட்சிகள் தூரத்துல இருந்து சரியா தெரியாதனால நான் இதுக்காகவே இப்ப ஏறி இந்த பாலத்துக்கு ரொம்ப பக்கத்துல போய் அது எல்லாத்தையுமே எடுத்து நம்மளுடைய சேனல்ல நான் போட்டுட்டு இருக்கேன். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த பாலம் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னுமே நிறைய கட்டுமான பணிகள் பாக்கி இருக்குதுங்க.
20 ஆட்கள் முங்குற அளவுக்கு ஆழம் இருக்குங்க.
ஓ! சரி, சரி.
இந்த பாலம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Lingapuram ஃபாரஸ்ட்லேருந்து உள்ள காந்தவயல், மூளையூர், ஒளியூர், நிறையா இது மூலத்துறை, ஏகப்பட்ட ஏரியா இருக்குது.
ஆ. ஓ! சரி.
ஒரு 5-6 ஏரியா இருக்குது இந்த ஏரியாவெல்லாம்.
ஓ!
இந்த பாலம் வேலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 5 வருஷமாக செஞ்சுட்டு இருக்காங்க.
சரி, சரி.
ஆனால் வேலை இது வரைக்கும் முடியல.
சரி, சரி.
இந்த லைனுக்குள்ளே வந்து கேரளா மழை சீசனில் மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி தண்ணி வந்து இங்கே ஃபுல் ஆயிருங்க.
ஓ!
பவானிசாகர் டேமோட பேக் சைடு இதெல்லாங்க.
சரி, சரி, சரி.
ஆனால் பவானிசாகர் டேமுக்கு இதுக்கு ஒரு 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குதுங்க.
சரி, சரி.
ஆனால் இங்கே தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து வெள்ளைக்காடாக தான் இருக்குது. இந்த பாலத்தோட வேலையை மட்டும் ஒரு குயிக்காக முடிச்சு கொடுத்தா இங்கே இருக்கிற மக்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப ஒரு சிரமம் இல்லாமல் இருக்கு.
சரி, சரி. ஓ! சரி, சரி.
இல்லாட்டி பார்த்தீங்கன்னா இந்த பர்சல்லையும் இந்த போட்லையும் இந்த தான் போட்டிருக்காங்க.
ஆ.
5 வருஷமா இந்த பால வேலை வந்து நடந்துகிட்டே தான் இருக்குங்க. ஆனால் ஒன்றும் முடியல.
சரி, சரி. ஸோ வியூவர்ஸ், நம்ம இவ்வளோ நேரம் வந்து இந்த வெள்ளக்காடான இந்த பகுதியை வந்து பார்வையிட்டோம். இதுக்கப்புறமா நமக்கு ஒரு வாய்ப்பு, இந்த மக்கள் சேவையில் ஈடுபடுற இந்த படகுல போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இப்போ நம்ம கூட வந்து இந்த படகு இயக்க ரவிக்குமார் அவர் கூட தான் இருக்கோம். அவர்கிட்ட இந்த இடத்த பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மைக்கை மட்டும் கொஞ்சம் பக்கத்தில் வச்சுக்கோங்கண்ணா. சொல்லுங்க.
இது ரொம்ப நாளாக வந்து இப்படி தான் இருக்குங்க. ஒரு 3-4 மாதமாக வந்து தண்ணி இறங்குது, ரிட்டர்ன் வந்து மேலே ஏறிடுது.
சரிங்க.
மழை காரணமாக இப்போ இந்த ஒரு வாரம் தீபாவளி சமயத்தினால வந்து தண்ணி மறுக்கா ஃபுல்லாயிருச்சுங்க.
சரிங்க.
பழைய பாலம் வந்து ஒரு பைப் தெரிகிற அளவுக்கு வந்து தண்ணி விட்டுதுங்க. அப்புறம் ரிட்டர்ன் இதானதுமே பாலம் வந்து மறுக்கா மூடிருச்சுங்க.
சரிங்க.
இதனால் வந்து போக்குவரத்து எல்லாமே கொஞ்சம் எல்லாம் பாதிப்பாக இருக்குது.
ஓ.
மக்களுக்கு எல்லாம் போக்குவரத்துக்கு அவசர ஆத்திரத்துக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் ஒரு கஷ்டமாக இருக்குது.
சரிங்க. ஆ.
ஸ்கூல் குழந்தைகள்லாம் வந்து காலையில் சாயந்தரம் வந்து வந்து தாண்டுறதுக்கு ஒரு சிரமமாக இருக்குது.
ரொம்ப சிரமப்படுறாங்க. ஆ. சரி சரி.
இதனால் வந்து கவர்மெண்ட்டில் ஏதோ பாலத்தை கொஞ்சம் சீக்கிரம் ரெடி பண்ணி கொடுத்தா போக்குவரத்துக்கு மக்களுக்கு எல்லாம் அவசர ஆத்திரத்துக்கு நல்லா இருக்கும்.
கண்டிப்பா நம்மளுடைய சேனல் வாயிலா நம்மளும் அரசுக்கு கோரிக்கை வைப்போம்.
மேலே ஒரு தடம்.
இந்த பால வேலை சீக்கிரமா முடிஞ்சு பொதுமக்கள், முக்கியமா மாணவர்களுக்கு இந்த மாதிரி மழை நேரங்கள்ல போக்குவரத்து தடைபடாம போயிட்டு வர்றதுக்கு அவங்களுக்கு நிச்சயமா வந்து ஒரு உதவியா இருக்கும் நம்ம நம்புவோம்.
ஆமாங்க.
ஸோ நீங்களும் வந்து உண்மையாலுமே ஒரு சேவை செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் நான் நம்புறேன், இல்லைங்களா?
ஆமாம். மேலே ஒரு தடம் இருந்துச்சு, அதுவும் வேலை செஞ்சிட்ருக்காங்க. இன்றைக்கி தான் வேலை செய்கிறாங்க.
ஆ.
அதுவும் போக்குவரத்து பாதித்து ஒரு வாரமாச்சு.
சரி சரி.
அதனால் காய்கறி மக்கள் எல்லாமே இதன் வழியாக தான் தாண்டி ஆகணும். இந்த போட்டு படகுல தான் போய் ஆகணும்.
நம்ம இப்போ எத்தனை அடியில போயிட்டு இருக்கோம்னா இது எவ்வளோ ஆழம்? இது
102 அடி ஆழத்தில் போயிட்டுருக்கோம்.
கிட்டத்தட்ட ஒரு அணையோடைய ஆழம் இல்லைங்களா? ஒரு அணைக்கட்டோடைய ஆழம்
ஆமாங்க. 102 அடி ஏறி இருக்கு இப்போ.
102 அடி ஏறி இருக்கு.
ஆமாங்க.
அதாவது இந்த பாலம் வந்து மேலே இருக்கிற பகுதி, பாலத்துடைய மேல் பகுதி இது, கரெக்டுங்களா?
இந்த கீழ்ப்பகுதி இது வந்து 102 அடிக்கு இப்போ நிற்கிது.
ஆ.
102 அடியில் இப்போ தண்ணி நின்றுட்டுருக்கு.
ஓ சரி சரி சரி.
ஆமாங்க. ஹை லெவல் ஃபுல் தேக்கத்தில் நிற்கி. ஆமாம், ஃபுல்லாகிடுச்சுங்க. ஆமாங்க.
ஆ.
இன்னும் மேலே ஃபுல்லாக போய்.
ஏன்னா நான் வந்து புதுசுன்றனால முதல்ல இந்த இடத்த பார்க்கும்போது இது உண்மையாலுமே ஒரு ஏரின்னு தான் நினைச்சேன் நான்.
ஆமாங்க.
விவசாய பூமி.
இது பூரா விவசாய பூமி தான்.
அதான் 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 பாவம். அதான் உண்மையாலுமே ஒரு பொது பிரச்சனைக்காக நம்ம இந்த வீடியோ எடுத்திருக்கோம். ஸோ இந்த வீடியோ நிறைய பேர் பார்த்து இது மூலமா இந்த மக்களுக்கு ஒரு வீடியோ காலம் பிறந்தா நமக்குமே ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
Okay sir.
இந்த காணொளிகள் எல்லாத்தையுமே நீங்களே பார்த்துருப்பீங்க, அவங்க என்ன கருத்தை முன்வைக்கிறாங்க அப்படின்னு. இதுல வந்து ஒரு பொதுமக்கள் சேவை அப்படின்ற ஒரு நல்ல நோக்கம் இருக்கிறனால தான் நான் கொஞ்சம் சிரமப்பட்டு போட்ல போய் அந்த காட்சிகள் எல்லாத்தையுமே படம் பிடிச்சு நம்மளுடைய சேனல்ல நான் உண்மையாலுமே அதை நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இவ்வளோ பண்ணனா இங்க இருக்கக்கூடிய காடுகளை பத்தியும் அவங்க கிட்ட நிறையவே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா இதுக்கு பக்கத்திலேயே கோத்தகிரி, அது மட்டும் இல்லாம சத்தியமங்கலம் காடுகள் இருக்கறனால இரவு நேரங்கள்ல இந்த மாதிரி இடங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நம்மளுடைய நண்பர்கிட்ட கேட்டேன். அவரும் நிறைய கருத்துக்கள் நம்மள்ட்ட சொன்னாரு. அந்த வீடியோ இதோ உங்கள் பார்வைக்காக. ஆனா இப்ப நான் இந்த சிறுமுகை வனத்துக்கு உள்ள வரும்பொழுது இந்த இடங்களெல்லாம் பார்க்கும்பொழுது யானைக்காடு மாதிரி தான் எனக்கு தெரியுது.
ஆமாம்.
இது நீங்க இப்போ ரெகுலரா இங்க இருக்கிறீங்க, உங்களுக்கு இதை பத்தின அனுபவத்தை நம்ம சேனல்ல ஷேர் பண்ணிக்கோங்க.
சரி. நைட்டு ஒரு 7-8 மணிக்கு மேலே வந்து யானை வரும். வந்து இங்கே தாண்டுங்க. அதெல்லாம் வந்து நம்ம மக்களுக்கெல்லாம் பார்த்து பிடிச்சி எல்லாம் வர வேண்டியதான்.
ஓ
இந்த வழியாகவே வந்து இப்படி தோட்டத்து வழியாகவும் போகும், அந்த பறம் போகும்.
சரி சரிங்க.
இதெல்லாம் நாம தான் பார்த்து பதனமாக போய் வந்துக்கணுங்க.
ஓ சரி சரி சரி. நீங்க எவ்வளோ நேரம் ஒரு நாளைக்கு படகு இந்த இடத்துல ஓட்டுறீங்க?
அது நைட்டு ஆளுகளை பொறுத்துங்க.
அப்புறம் ஆளுங்க லேட் ஆச்சுன்னா வந்து பரிசல் வச்சு நாங்கள் ஆளுகளை தாட்டி தான் ஆகணும் நைட்டு.
சரி சரி.
அப்புறம் வேலைக்கு போகிற ஆளுகளெல்லாம் இந்த பக்கம் தாட்டி விடலன்னா எல்லாத்துக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குங்க.
சரி சரி.
அதனால் வந்து இப்போ மக்களுக்கு வர வரைக்கும் நம்ம இருந்து தாட்டி விட்டு தான் போகணும்.
இருந்து நீங்க பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஒரு விதமான சேவை தான் அது. ஆனா இப்போ வந்து வெளிச்சம் இருக்கு. இதே இரவு நேரத்துல பாத்தீங்கன்னா வெளிச்சமும் இருக்காது இந்த இடத்துல இல்லைங்களா?
ஆமாங்க, இருட்டாக தான் இருக்குங்க. இதெல்லாம் யானை வந்து போகிற இடம் தாங்க.
யானைகள் வர இடம் தான். இது எல்லாமே யானை பாதை தான் இல்லைங்களா?
இந்த வண்டி திரும்புகிற இடத்துல வந்து எல்லாம் தண்ணி குடிச்சிட்டு இப்படி உள்ளே தான் போகும். இது வந்து மரத்தெல்லாம் முறித்து போட்டு அப்படியே போயிட்டுருக்குங்க.
சரிங்க சரிங்க.
அதெல்லாம் பார்த்து பிடிச்சி மக்களுக்கு வந்து நம்ம தான் பார்த்து போய்க்கணும்.
சரி சரி சரி. கண்டிப்பாங்க.
ஆமாங்க.
சரி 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 சரிங்க. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. உங்கள் சேவை உண்மையாலுமே பாராட்டுக்குரியது. ரொம்ப நன்றி.
சரிங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நிச்சயமாக நீங்களும் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். உண்மையாலுமே இந்த இடத்துக்கு நான் வந்தது இது ஒரு இயற்கை சூழல் நிறைந்த இடம் அப்படின்றனால நம்மளுடைய சேனலில் பதிவு பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்தேன். ஆனால் வந்த இடத்துல ஒரு பொது பிரச்சனைக்காகவும் என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு தொண்டு இந்த வீடியோ மூலமாக பண்ணியிருக்கேன்னு நான் நம்புகிறேன். கூடிய சீக்கிரம் இந்த லிங்காபுரம் பக்கத்தில் இருக்க இந்த பாலம் முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டு இங்கே வாழக்கூடிய மக்களுக்கு பிரயோஜனப்பட்டா உண்மையாலுமே நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. என்னுடைய ஒரு சின்ன உழைப்புக்கு அங்கீகாரமா நம்மளோட சேனலை நிச்சயமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கூடிய சீக்கிரம் இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம், நாம் இயற்கையாகும் வரை. Thank you so much and thanks for வாட்சிங்.